பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு, பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு, கஞ்சி கொண்டு போறவளைய நெஞ்சிக்குள்ள நீ வாரியா.
கும்ப பூவு மல்லு வெட்டி தொடத்தெரிய எட்டு கட்டி வம்பு பண்ண வாரவரே வழி வீடுங்க நேராச்சு.
ஏழை புட்டிக்குள்ள சுத்துதுக்கு இருக்கு, இடுப்பு கொசுவத்துல தூக்கமயக்கு, நீ நெளிஞ்சி போகையில நெஞ்சில சுளுக்கு.
காத்தடிச்சே பார்த்தது மாமா, என் கூட வந்து கொஞ்சம் புள்ள ஒட்டிக்க மாமா, உன் கூட இருக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா.
உன் கண்ணு ரெண்டு பழம் காத்திருக்கு கொய்யா பழம், மூடி வைக்காத திங்காம வீணடிக்காத.
அட புள்ள இருக்க போகையில புள்ள வரும் கெட்டு வந்து தள்ளி வைக்காத, மனசை கிள்ளி வைக்காத.
ஏ புள்ள பஞ்சு முட்டாய் சேலை கட்டி, ஏ புள்ள பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு, கஞ்சி கொண்டு போற வேலைய நெஞ்சிக்குள்ள நீ வாரியா.
ஆஹா.
அது எங்க மண்ணோட பெருமையை பத்தி சொல்லணும் அப்படின்னாக்கா, இன்னைக்கு நம்ம மதுரை மண் எப்படிப்பட்ட ஒரு பெருமை தெரியுமாங்க? காசால படியிழந்தா கையிரண்டு போதாதுன்னு நெல்லால படியிழந்தா நேரம் கொஞ்சம் ஆகும்னு வந்தவங்களுக்கு வயிறார சோறு போடக்கூடிய சொர்க்க பூமியில நின்று பேசுறதே வேற இல்லையா?
ஆர்வமா ஆர்வமா.
அது எப்படியாப்பட்ட ஒரு மக்கள் முன்னாடி பேசுறோங்க. தன்னுடைய வாழ்நாள்ல முக்கால்வாசி நாள், அதாவது 90% நாட்களை பல இரவுகளையும் உறவுகளையும் தொலைத்து விட்டு முழுக்க முழுக்க உழைத்து உழைத்து ஓடாய் தேகக்கூடிய உழைக்கும் வர்க்கத்துக்கு முன்னாடி பேசுறதே பெருமை இல்லையா? நல்ல உங்களுக்காக நல்ல ஒரு கைத்தல கொடுத்துக்கோங்க.
அருமமா அருமமா.
இவங்களுக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு எப்ப பாரு சோதனை மேல் சோதனை, சொரிய சொரிய வேதனை, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன பிரச்சனை? அவருக்கு பட பிரச்சனை அடிச்சு கிடக்கிறாரு. சோதனை மேல் சோதனை மேல்.
நல்லா பாருங்க, சிங்குச்சா சிங்குச்சா பச்சை கலர் சிங்குச்சா மாதிரி அங்கேருந்து பச்சை கலர் சட்டையை போட்டது யாரு கூப்பிட்டா?
ஆமா ஆமா.
உங்க வாத்தியாரா? அப்படிதான் இருக்கு.
ஏன்னா கீரை வாங்க போனார்ல, அதனாலதான் கீரை கலர்ல பச்சை பச்சைன்னு போட்டு வந்திருக்காரு.
மாம்பழம் வாங்க போனா மஞ்சள் கலர்ல போட்டு வந்துட்டு வராங்க.
ஆமா, மஞ்சள் கலர்ல போட்டு வர்றாரு. ஆமா.
ஏங்க எப்ப பாரு கஷ்டம் கஷ்டம். வாழ்க்கையில எல்லாருக்குமே கஷ்டம்னு ஒண்ணு இருக்கதாங்க செய்யும். வாழ்க்கையில கஷ்டம் இருக்கு அப்படின்னாக்கா இங்க இத்தனை பேர் சேர்ந்து அழகா அந்த ஆயுத பூஜை பண்டிகையை கொண்டாட முடியுமாங்க? எனக்கே கஷ்டமா இருக்கு, என்கிட்ட ஏது காசு, எனக்கு எதுக்கு பண்டிகை ஒரு கேடா அப்படின்னு வீட்டுலதான் உட்கார்ந்துருப்பாங்க. வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வரதாங்க செய்யும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதெல்லாம் எதிர்த்து நாங்க எங்க வாழ்க்கையை வாழுவோம் சொல்லிட்டு நித்தம் நித்தம் உழைக்கக்கூடிய உழைக்கும் மக்கள் முன்னாடி பேசுறது உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. உண்மையிலேயே வாழ்க்கைனா எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு.
அருமம்மா.
யாருக்கு தான் என்னை கஷ்டம் இல்லை? எனக்கு கஷ்டம் இல்லையா? இல்ல ஜார்ஜருக்கு கஷ்டம் இல்லையா? இல்ல நடுவருக்கு கஷ்டம் இல்லையா? நாளைக்கு கஷ்டம் வராம தான் போகுமா?
ஏமா ஏமா கோயில் இருந்தா நல்ல கோயில் இருந்தா மண்ணாளி தூத்துட்டு போமா.
நான் ஏன் மணலி சுத்துறேன்
அப்புறம் கஷ்டம் வராம ஏற்கனவே கஷ்டப்பட்டுக்கிட்டு தானமா இருக்கிறேன்.
சார்? வாழ்க்கைனா எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கத்தாங்க செய்யும். அது இங்க பாத்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய பாத்தீங்கன்னாக்கா டிரைவர்ஸ் வந்து நிறைய இருக்காங்க, ஓட்டுநர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு இல்லாத கஷ்டமாங்க. நீங்க சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லா வேலைகளுமே பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஓப்பி அடிக்க முடியும். உண்மையாலே ஒரு வாத்தியார் வேலை அப்படின்னாக்கா பசங்க படிச்சுக்கிட்டு இருக்க, யாரும் வாத்தியார் இருந்தா கல்லெடுத்து அடிச்சிடாதீங்க, நான் எங்க ஊர் பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லையா?
இங்க மேடையிலே வாத்தி இருக்காரு, மேடையிலே வாத்தி இருக்காரு.
ஒரு வாத்தியார் இருந்தாக்கா கொஞ்ச நேரம் பசங்களை படிக்க வச்சுட்டு கூட கொஞ்ச நேரம் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா அவர் வேற ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாம். எல்லா வேலைகளையுமே கொஞ்ச நேரம் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா அவர் ஓப்பி அடிக்க முடியும், வேற ஏதாவது ஒரு வேலையை பார்க்க முடியுங்க. ஆனா ஒரு ஓட்டுநரால வண்டி ஓட்டிக்கிட்டு ஓப்பி அடிக்க முடியுமாங்க?
முடியாது.
தன்னுடைய வேலையை நேசித்து நேசித்து உழைக்கக்கூடிய ஒரு ஓட்டுநர்கள் முன்னாடி நின்று பேசுறதே சந்தோஷங்க.
அருமமா.
அவங்களுக்கு கூட வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டம் இருக்கும், கண்ணு முழிச்சு ஓட்டணும்.
அதாவதுமா
வரக்கூடியவங்க எப்பேற்பட்ட மனநிலையில வேணாலும் வருவாங்க. அப்ப அவன் பாத்தீங்கன்னா போன்ல டென்ஷனா பேசிக்கிட்டு வந்துட்டு இருப்பான். அப்ப அவன் முன்னாடி பாத்தீங்கன்னு சொன்னாக்கா தனக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் மனசுக்குள்ள போட்டு புழுங்கிட்டு அவங்கள கரெக்டா கொண்டு போய் அந்த இடத்துல விட்டுட்டு திருப்பி வீடு வந்து சேர்ற வரைக்கும் அவங்க உசுறு அவங்க கையில கிடையாதுங்க. ஆனா எவ்வளவு கஷ்டத்தோட அந்த வண்டியை எடுத்தாலுமே அவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு ஜாலி எது தெரியுமா, ஒரு சந்தோஷம் எது தெரியுமா? அழகா ரெண்டு வரியில சொல்லுவாங்க. வானொலியை கண்டுபிடிச்சது வேணா மார்க்கோனியா இருக்கலாம், அதை கேட்க வச்சது இசைஞானின்னு சொல்லுவாங்கங்க. அழகா பாத்தீங்கன்னா ஜன்னல் வர சீட்டு இளையராஜா பாட்டுன்னு கேட்டுக்கிட்டு போனாலும் அந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமா இல்லையா?
ஆகா அருமமா.
அது வெளிநாட்டுல இருக்காங்க வெளிநாட்டுல இருக்காங்கன்னு சார் ரொம்ப அழகா சொன்னாங்க. வெளிநாட்டுல ஆண்கள் கஷ்டப்பட்டா கூட அந்த சாயங்காலம் வேலை முடிச்சு வந்து அந்த மனைவிக்கு கால் பண்ணுவாங்கல்ல. அது இந்த வீட்டு எங்க நம்ம சைட்லாம் பாத்தீங்கன்னா மச்சிலாம் பாத்தீங்கன்னாக்கா என்ன பண்ணுவாங்கன்னா எந்திரிச்சோடனே எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன ஆணை வச்ச?
ம், நல்லா இருக்கீங்களா?
அண்ணன் கேட்பாரு, என்ன ஆணை வச்ச? பருப்பானம் தான் காய்ச்சினேன். ஏன் பருப்பானம் காய்ச்சுற? என் சின்னவனுக்கு தான் தேசப்படி மீனுனா பிடிக்குமே, கொஞ்சம் தேசப்படி மீனை வாங்கி நாளைக்கு கொஞ்சம் மீன் ஆனம் தான் வச்சு கூட.
இல்ல தேசப்படி பாடு சரியில்லையா, அதனால பண்ணாப்படி தான் வந்திருக்கேன்.
எவ்வளவு எங்க ஊர்ல கிடைக்குது இப்ப.
ஏமா இப்ப தேசக்குடி எங்க ஊர்ல இப்ப கிலோ 100 ரூபா போதுமா?
அதுல இருக்குங்க சந்தோஷம்.
450 ரூபா போனது இப்ப கிலோ 100 ரூபாய்க்கு போகுது.
பூவாளி பூவாளி
பூவெல்லாம் கிடைக்குது, அது முள்ளா இருக்குன்னு யாரும் வாங்குறது இல்லை.
யாராச்சும் இருந்தா எனக்கு கொஞ்சம் வாங்கி கொடுங்க. காரைக்கால் அதெல்லாம் கிடைக்கவே மாட்டேங்குது. மதுக்கூர்ல இருந்த வரைக்கும் சாப்பிட்டதோட சரி. அதெல்லாம்
பூவாளி முள்ளாதாமா இருக்கும், ஆனா குழம்புக்கு டேஸ்ட் அப்படி இருக்குமா, சும்மா சொட்டாங்கி போட்டு சாப்பிடலாம்.
சூப்பருங்க. இதே தான் இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, பூவாளி முள்ளாதான் இருக்கும், ஆனா அந்த குழம்புல வச்சு சாப்பிட்டா எவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
ஆகா,
வாழ்க்கையில கஷ்டம் இருக்கத்தான் செய்யும், அதையும் மீறி வாழ்ந்தா தானே அந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
அருமமா அருமமா.
அப்படியே மனைவி கிட்டே இருந்து கால் வரும்போது அந்த மனசுல உள்ள கஷ்டம் எல்லாமே மறந்து அந்த மனைவியோட குரலை கேட்டோடனே அந்த புருஷனோட மனசு அப்படியே ரெக்க கட்டி பறக்கும் பாத்தீங்களா?
ஆகா,
அடி ஆத்தாடி, அடி ஆத்தாடி, என் மனசுல ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி, ஒரு அலை வந்து மனசுல அடிக்கிறது அதுதானா?
உயிரோடு ஒரு கோடி ஆனந்தம்.
உறவாடும் இவன் மீது யாரோ பாரு.
அடியாத்தாடி இளமான சொன்னதை கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி.
மேலே போகும் மேகம் எல்லாம் கட்டநாடாதோ, உன்னை பார்த்து அலைகள் எல்லாம் மெட்டு கட்டி பாடாதோ.
இப்படி நானதில்ல, புத்தி மாறி போனதில்ல, முன்ன பின்ன நேர்ந்ததில்ல, முக்கு நுனி வேர்த்ததில்ல.
தட்டு தறி நானே தொட்டு குட்டி நானே, தொட்டு தொட்டு
ஒரு ஆம்பளை என்னத்தான் வீட்டுக்கு அடங்காம ஊருக்கு அடங்காம கட்டுத்தறி காலை மாதிரி திரிஞ்சா கூட அழகான ஒரு மனைவி வந்த பிறகு அவ வாழ்க்கை கூட பாருங்க அழகா பக்குவமா கண்ணுக்குட்டி மாதிரி மாறுதா இல்லையாங்க?
ஆ ஆ கண்டிப்பாங்க, அவ்வளவுதாம்மா.
இது நெருங்க சந்தோஷம். அதை விட்டுட்டு அந்த காலத்துல இருந்துச்சு சந்தோஷம், அந்த காலத்துல குடும்பம் ஒற்றுமையா இருந்துச்சு, இந்த காலத்துல குடும்பத்துல நிம்மதி இருக்கா? நான் என்ன கேக்குறேன், அந்த காலத்துல ஒரு பொண்ணு பார்க்க போகணும் அப்படின்னாக்கா கூடவே பாத்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டியை கூட்டு போவாங்க.
ஆ
மாமனார் பொண்டாட்டின்னு ஒரு ப்ராப்பர்ட்டி வரும்.
ஆமா.
மாமியார் அது அது போனோடனே கேட்கும், பொண்ணுக்கு ஆட தெரியுமா, பொண்ணுக்கு பாட தெரியுமா, பொண்ணுக்கு ஓட தெரியுமா, என்னத்துக்கு?
ஆ ஆ ஆ
பொண்ணு அப்படியே சுண்டி விட்டா ரத்தம் வரணும். அதுக்கு சொரிசரம் உள்ள பிள்ளைய பார்த்தா கல்யாணம் பண்ணணும். பொண்ணு அப்படியே கிளி மாதிரி இருக்கணும். ஏன் அதெல்லாம் பண்ண பஸ் ஸ்டாண்டோட ஜோசியம் பார்க்க வர புரியல. வீட்டுல எங்க அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்த்தாரு சார்.
ஆ
ஆனா பாருங்க, என்னுடைய துரதிருஷ்டம், என்னுடைய அழகுக்கும் அறிவுக்கும் காரைக்கால்ல எங்கேயுமே மாப்பிள்ளை கிடைக்கல சார்.
என்னம்மா சொல்ற? ஏமா?
கிடைக்கல. அதெல்லாம் கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைச்சு 10 வருஷம் ஆச்சு. Too late.
Too late. தம்பி பக்கத்துல கரண்ட் இருக்குப்பா, பாத்துக்க.
என்ன அப்புறம் பாத்துக்கோங்கிறாரு. கிடைக்கல சார். அதனால எங்க அப்பா என்ன சொன்னா தெரியுமா, அவங்கள மாதிரி அந்த காலத்துல அவ்வளவு கஷ்டம் இவ்வளவு கஷ்டம்னா கிடையாது.
சரி.
எங்க அப்பா அந்த டிசிஷனை பாத்தீங்கன்னா எங்கிட்டே விட்டாரு. பங்கம் உன்னுடைய அளவுக்கு அறிவுக்கும் காரைக்கால எங்கேயுமே மாப்பிள்ளை இல்ல, அதனால உனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும் நீனே சொல்லு. அப்ப அமேசான்ல இருந்தா கூட ஆர்டர் பண்ணி தரேன்னாரு.
அமேசான் காட்டுல ஆர்டர் பண்ணி தரேனாரா?
நான் என்னத்தான் இருந்தாலும் பிறந்தது மதுக்கூரா இருந்தாலும் வளர்ந்ததெல்லாம் பாத்தீங்கன்னா காரைக்கால் இல்லையா?
சரி.
எங்க அப்பா ஒரு காரைக்கால். காரைக்கால்னு சொன்னாலே பாண்டிச்சேரி மாநிலம் இல்லையா?
ஆமா
பாண்டிச்சேரி என்ன ஸ்பெஷல்னு உங்களுக்கே தெரியும் சரிங்களா?
ஆமா.
போயிட்டு வந்தவங்களுக்கு தான் தெரியும்.
இல்லம்மா, உன்னை நான் காரைக்கால்னு சொன்னதோட நீ கொண்டு வந்த பேக்க அவர் உத்து உத்து பாக்குறாரு, ஏதாச்சும் இந்த பாப்பா கொண்டு வந்திருக்குமா அப்படின்னு.
எது அதெல்லாம் கொண்டு வரல. ஏன்னா ஆயுத பூஜைனால எல்லா இடத்துலயும் செக் பண்றாங்க, அதனாலதான் கொண்டு வரல. நான் அதனால எங்க ஊர் ஸ்டைலே கேட்டேன், அப்பா எனக்கு வரக்கூடிய மாப்பிள்ள ஆஹா ஓஹோலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நடுவர் மாதிரி அழகா இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளைக்கு ஜஸ்ட் ஒரு 4 தகுதி இருந்தா போதும் நான் கட்டிக்கிறேன்ட்டு.
நாலு தகுதியா?
ஆமா, 4 தகுதி தான் எனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை.
அதை வரிசைப்படுத்தி சொல்லுமா. 1 2.
ஓல்டு மங்கு மாதிரி கிழவனா இருக்கக்கூடாது, ஜானி வாக்கர் மாதிரி எங்க இருக்கணும், மானிட்டர் மாதிரி மட்டமா இருக்கக்கூடாது, நெப்போலியன் மாதிரி வீரமா இருக்கணும், சாராய மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு இவ்வளவு ஸ்காட்ச் மாதிரி சாஃப்டா இருக்கணும், 18ஆம் தேதி மாதிரி கசந்து கசந்து இருக்கக்கூடாது, 2000 பீர் மாதிரி அன்பைய மேல பொங்கணும்னு சொன்னேன்.
சே, நல்லா கை தட்டுங்கண்ணா, நல்லா கை தட்டுங்க.
ஏன் இதுல என்ன தப்பு இருக்கு?
ஏமா உன் வாயை ஊதுமா, உன் வாயை ஊதுமா.
ஏன் சார்
ஏமா அடிச்ச ஆம்பளைக்கே இவ்வளவு சரக்கு பேர் தெரியாதம்மா? எங்க ஆம்பளை போய் டாஸ்மாக்ல போய் அந்த குரங்குறத மாதிரி இருக்கும்ல, உருண்டை பாட்டில் அது கொடுங்க, இந்த சப்ப பாட்டில் அது கொடுங்க தான் சொல்லுவான். இவ்வளவு பிராண்டு பேர் எங்களுக்கே தெரியாதம்மா.
அது உருண்டை பாட்டில், அது பேர் போன் அப்படி சொல்லணும் சார்.
கோல்ட் அடிச்ச உனக்கு தானம்மா தெரியும்.
சார் ஒரு ஊர் நாங்கெல்லாம் அடிச்சுதான் கத்துக்கணும்னு கிடையாது. நீங்க தினமும் அடிச்சு அடிச்சுட்டு போடுற பாட்டில பொறுக்கி போடும் போது அந்த பேரை படிச்சு பெண்கள் நாங்கெல்லாம் கத்துக்கிறோங்க. அவ்வளவு கஷ்டம். வீட்டுல குடிகார புருஷனாவே இருந்தாலும் அவன் குடிச்சு குடிச்சுட்டு ஊதாரியா திருத்திக்கிட்டு இருந்தாலும் அவங்கள மாதிரி வாழ்க்கை கஷ்டம் வாழ்க்கை கஷ்டம்னு போகாதே போகாதே என் கனவான மூலையில உட்காந்து மூக்கு சிந்தி போட்டுட்டு உட்காந்து வாழ்க்கை சந்தோஷமா இருந்துருமா? அப்படியாப்பட்ட புருஷன் இருந்தா கூட அவனை கூட நாங்க பாட்டிலேயே திருத்துவோங்க. ஏன் மாமா கோவப்படுற, ஏன் மாமா குடிக்கிற, உனக்காக தான் நான் ஆளான நாள்ல இருந்து நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அதுல இருக்க சந்தோஷம்.
மச்சான் ஆளான நாள் முதல்ல யாரையும் நினைச்சதில்ல, மாமா நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டேன், ஏனானு சொல்லறீங்களே, சும்மா வெறுவாய மெல்லறீங்களே. அடியில கட்டிக்கிட்டா நித்திரையில் புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே, இது தோதான தை மாசம் மச்சானே, ஆகாது ஆகாது மச்சானே, இது தோதான தை மாசம் மச்சானே.
உன்னை நான் கட்டி கொள்ள எப்ப நினைச்சதில்ல, கள்ள கட்டி தண்ணி கொள்ள உங்குறவ யாரு புள்ள வேணாண்டி விட்டு விடடி, நான் தவிச்சாக தண்ணி குடடி. தாலி கட்டி குடிக்கிட்டா சாமி குத்தம் ஆகும் முன்னு மேலூரு குறிகாரே சொன்னாண்டி, அடி கண்ணாலும் நமக்குள்ள வேணாண்டி. மேலூரு குறிகாரே சொன்னாண்டி, அடி கண்ணாலும் நமக்குள்ள வேணாண்டி.
அன்னைக்கெல்லாம் நாங்க பாருங்க 13 புள்ள பெத்தோம், 14 புள்ள பெத்தோம். நான் என்ன கேக்குறேன், 13 புள்ளைய பெத்து நீங்க சந்தோஷமா இருந்தீங்க, அந்த 13 புள்ளைய சந்தோஷமா இருந்துச்சா?
அதானே
நல்லா கேட்டு பாருங்க. மூத்த பிள்ளைக்கு போட்ட ட்ரௌசர் தான் பாத்தீங்கன்னா 13வது பிள்ளைக்கு போட்டு விட்டுருப்பீங்க.
அந்த அளவுக்கு அளவு சரியா இருந்துச்சு போட்டுருந்தாங்க.
அது அதுக்குள்ள நஞ்சு போய் பிஞ்சு போய் அதை தூக்கி அருணா கயிறுல மாட்டி அது கிங்கினி மங்கினு ஆடிக்கிட்டே திரிஞ்சுக்கிட்டு இருக்கும்.
எங்க ஊர்ல அப்படிதான் 12 புள்ள ஒருத்தன் பெத்தான். ஏன்டா 12 புள்ள பெத்தான்னு கேட்டேன். என் பங்காளி ஒருத்தன் 11 புள்ள பெத்தான்டா, அவனோட ஒரு புள்ள கூட பெத்து சவால் விட்டு பெத்தான்டா அப்படின்னா. ஆனா அந்த 12 புள்ள பெத்தான் பாருங்க. இந்த 12 பிள்ளைய பெத்துட்டு அந்த 12 பிள்ளைக்கு பேர் வச்சாங்க. எப்படி தெரியுமா? இந்த 12 தமிழ் மாதத்தை பேரையும் வச்சாங்க. அவன் 12 பிள்ளைக்கு பேர் வச்சான் பாருங்க. தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆடி, ஆணின்னு 12 பிள்ளைக்கு 12 மாதத்து பேரையும் வச்சான். நான் கேட்டேன் 13வதா ஒரு புள்ள பெக்கலையான்னு கேட்டேன்.
ஓ
அதுக்கு அவர் சொன்னாரு, காலண்டர்லயும் மாசம் இல்ல, உங்க அப்பத்தாலும் மாசம் இல்ல, பேசாம வீட்டுக்கு போடா அப்படின்னாரு.
உண்மையிலேங்க அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா புள்ள குட்டியை நீங்க பெத்து போட்டு நீங்க சந்தோஷமா இருந்தீங்க. ஆனா அந்த புள்ளையெல்லாம் சந்தோஷமா இல்லைங்க. ஒரு பாட்டு கொடுத்தா கூட அதுல கூட நீங்க என்ன தெரியுமா பண்ணுவீங்க, அந்த புள்ளைய தொட்டில போட்டுட்டு அப்பயே பாருங்க ஒப்பாரு, ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, அந்த பிள்ளை கேட்டுச்சா?
கேட்டுச்சா?
இதெல்லாம் ஒரு சந்தோஷமாங்க.
இல்ல அவன் லிட்டரா போட்டான் என்ன எப்படியாச்சும் பெத்து போடுன்னு.
புள்ள பிறந்த பிறகு கஷ்டப்படுறது அந்த காலத்துலதான் நீங்க வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா அந்த புள்ள வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே அந்த புள்ளைய வயிற்றுக்குள்ள வச்சுக்கிட்டு அழகா மீனா பாடுவாங்கல்ல, அந்த புருஷன் எப்ப வருவாரு அப்படியே அந்த வாசலை பார்த்துட்டே அப்படியே அந்த குயில தூது விடுவாங்கல்ல, அது சந்தோஷங்க.
ஆறுமா
கோயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதென்ன மனம்தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு அன்பு பொங்கவோ. குயிலே போ, இனி நான் தானே, இனி உன் ராகம், அது என் ராகம். கோயில் பாட்டு பூ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு பூ செல்வதெங்கே மனம்தானே.
இதுல இருக்குங்க சந்தோஷம். உண்மையிலேயே இன்னைக்கு கணவன் மனைவிக்குள்ள இன்னைக்கெல்லாம் புருஷங்களை மதிக்கிறது கிடையாது. ஏன் பொண்டாட்டி என்னைய தான் வேலை பார்க்க விடுறாங்க அப்படிங்கிறாங்கல்ல. உண்மையிலேயே மனைவி எல்லாருமே என்ன தெரியுமாங்க ஆசைப்படுவாங்க? தங்கம் வாங்கி, அதாவது தங்களுடைய புருஷன் வந்து தங்கம் வாங்கி கொடுக்கக்கூடிய புருஷனை எந்த பெண்களுமே எதிர்பார்க்க மாட்டாங்கங்க. தங்களை தங்கமா தாங்கக்கூடிய புருஷனை தாங்க எதிர்பார்ப்பாங்க. ஒண்ணு இல்ல, இன்னைக்கு ஆயுத பூஜையில நான் வரத்துக்கு கூட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுல்ல.
ஆகா அருமாமா. ஆமா
என்னை வீட்டுல பூஜை போட்டுட்டு என்னதான் இருந்தாலும் நானும் ஒரு பெண் இல்லையா,
ஆமா, கண்டிப்பா இது சொல்லிதான் எல்லாரும் உணர்றோம்.
அதனால வீட்டுல பூஜையெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இதுக்கு ப்ரோக்ராமுக்கு வரலாம்னு சொல்லிட்டு வீட்டுல ஆயுத பூஜைக்கு பூஜை போறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் சார். இப்ப ஆயுத பூஜை அப்படின்னா உங்க வீட்டுல எதெல்லாம் வச்சு நீங்க பூஜை போடுவீங்க?
எங்க வீட்டுல அருவா, சுத்தேலி, கிரைண்டரு, மம்பட்டி அது இதுன்னு வச்சு சுடுவான், பூஜை போடுவான். ஆனா ஏன் பொண்டாட்டி, ஆனா ஆமா ஆயுதத்தை வச்சு பூஜை போடும்ல.
அதாவது வீட்டுல உள்ள ஆயுதங்கள் தானே.
ஆனா என் பொண்டாட்டி பூச்சி ரூம்ல அழைச்சிட்டு போய் வாயை கொப்பளிச்சிட்டு வாங்கன்னு சொன்னான். நான் வாயை கொப்பளிச்சிட்டு போனேன். என் பொண்டாட்டி பூச்சி ரூம்ல வச்சு வாயில சந்தனம் போட்டு தான் வச்சா. ஏன்டின்னு கேட்டா, உனக்கு வாய் தானே ஆயுதம், அதை வச்சு தானே பொழைக்கிற அப்படின்னு எனக்கு வாயில ஆயுத பூஜை கொண்டாடிட்டாமா என் பொண்டாட்டி.
என் ஜோக்கு செத்து போயிட்டு. உங்க பொண்டாட்டி உங்களுக்கு வாயில தான் போட்டாங்க. ஆனா ஏன் புருஷன் என்ன நிக்க வச்சு எனக்கு பூஜை காமிச்சாரு. நானும் கேட்டேன், ஏன் மாமா ஆயுத பூஜை அன்னைக்கு ஆயுதங்களுக்கு தானே பூஜை போடுவாங்க, நீங்க என்ன என்ன நிக்க வச்சு எனக்கு பூஜை போடுறீங்க? நானும் கேட்டேன். என் புருஷன் என்ன தெரியுமா சொன்னாரு?
என்னம்மா சொன்னாரு?
யோசிப்போம், வேற என்ன செய்யறது, நானும் யோசிக்கிறேன். என்ன தெரியுமா சொன்னாரு? அது ஒண்ணு இல்லடா தங்கம், இந்த உலகத்திலேயே என்னை தாக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமே உன்னுடைய ரெண்டு கண்கள் தாண்டா தங்கம், அதனாலதான் உன்னை நிக்க வச்சு உனக்கு பூஜை போட்டேன்னாரு.
ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
ஏன் இவ்வளவு ஏங்க?
ஏன் அதுக்கு மட்டும் எக்கோ வைக்கிறாரு பாருங்க நாகராஜனா.
ஒண்ணு இல்ல, நேத்து ராத்திரி ஒரு 11 மணி இருக்கும். நான் தான் பொறுமையா சொல்றேன், நீங்க ஏன் ஃபர்ஸ்ட் வாய்ஸ் கேக்குறீங்க?
இல்லம்மா, நீ ரகசியமா சொன்னீங்களா, அதான் நானும் ரகசியமா கேட்டேன். யாருக்கும் காதுல விழு,
ஆனா என் வீட்டு ரகசியத்தை நீங்க எல்லாம் இவ்வளவு சைலண்டா கேக்குறீங்க பாத்தீங்களா?
யாருக்கும் காதுல விழுந்துடக்கூடாதுல்லம்மா.
ஊரா வீட்டு கதைனா என்ன இன்ட்ரெஸ்ட்?
எங்க ஊர்ல அப்படித்தான் கேட்பான். அங்க அதிராமடத்தான் ஆட்டையும் கழுதி ஆக்கணவன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு எங்களுக்கு.
நேத்து
ஆட்டையும் கழுதையாக்கணும்னு ஒரு பழமொழி இருக்கு.
ராத்திரி ஒரு 11 மணிக்கு இருக்கும் சார். நானும் என் வீட்டுக்காரும் வீட்டுல இப்படி தனியா உட்காந்து பேசிட்டு இருந்தோமா. ஏன் எட்டி சரியா சரி, என்ன ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு?
இல்லம்மா, தனியா உட்காந்து பேசிக்கிட்டு இல்ல.
இங்க இல்லைங்க, எங்க வீட்டுல.
சரிம்மா சரிம்மா.
என் வீட்டுக்காரு என்கிட்ட ஒண்ணு கேட்டாரு சார்.
என்னம்மா கேட்டாரு?
தங்கக்குட்டி செல்லக்குட்டி நான் தான் கண்ணிக்கிட்டியா? அது நீ உன் புருஷன் சொல்லுவான்.
அது வேற ஆட்கமா பிறந்து இந்த அம்மாவுக்கு பிறந்தாரு.
என் புருஷன் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கவா தங்கோன்னு கேட்டாருங்க.
சரிம்மா.
11 மணிக்கு கூறுகட்ட மனுஷன் கேள்வியெல்லாம் கேக்குதேன்னு சொல்லிட்டு கேட்டு தொலையும்னா இந்த உலகம் எத்தனை கிலோ தங்கோன்னு கேட்டாருங்க.
பாரா,
சார் நீங்க வாத்தியார் தானே, இந்த உலகம் எத்தனை கிலோ?
எத்தனை கிலோ?
இவருக்கு பாடம் எடுத்து உங்களுக்கு என்ன தெரிய போகுது?
ஆமா, அவர் என்ன திராசு வச்சு அளந்தாரா?
நீங்க சொல்லுங்க, உலகம் எத்தனை கிலோ?
தெரியலையேம்மா. அது தெரிஞ்சா நான் ஏன் நடுவில் இருக்கிறேன்?
அவர்கிட்ட படிச்சு உங்களுக்கு மட்டும் எங்க தெரிய போகுது?
ஆமா, ஒரு குத்து மதிப்பா சொல்லுமா.
எனக்கும் தெரியல, என்ன செய்யறது? உங்க மேடையில பேசியிருந்தா எனக்கு மட்டும் எங்க தெரிய போகுது? தெரியல மாமான்னு சொன்னா
ஏன் என்னோட பெரிய பெரிய நடுவர்கிட்ட பேசுறமா, அவரும் சொல்லலையா அவனுக்கு?
சொல்லல, யாருக்கும் தெரியாது. ஏன்னா நான் தான் கண்டுபிடிச்சேன், அதனால எனக்கு தான் தெரியும். நானும் சொன்னேன் தெரியல மாமான்னா, ஐயோ மக்கு மக்கு உனக்கு ஒண்ணுமே தெரியலடா தங்கம், நீ பச்சை மண்ணா இருக்கடா, அதனாலதான் உன்னை எல்லாரும் ஈஸியா ஏமாத்தி போடுறாங்க.
சரி, நீ பச்சை மண்ணு.
நேத்து பச்சை கலர் புடவை கட்டியிருந்தேன். அவன் என் புருஷன் சொன்னாரு, இந்த உலகம் எத்தனை கிலோ தெரியுமா சார்? இந்த உலகம் 48 கிலோன்னு சொன்னாரு சார்.
என்னம்மா அப்படி சொல்ற?
Just 48 kg only.
வெறும் 48 கிலோவா?
How is it possible? நானும் கேட்டேன் என் புருஷன்ட்ட, என்னமாமா கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவு இல்லையே, இவ்வளவு பெரிய உலகத்தை போய் வெறும் 48 கிலோன்னு சொல்றீங்களா எப்படின்னு கேட்டேன். மனுஷன் என்ன அந்த காலத்து மனுஷன் மாதிரி எனக்கு எப்ப பார்த்தாலும் வாழ்க்கை சோதனையா இருக்கு, வாழ்க்கை கஷ்டமா இருக்குன்னு புலம்புற மனுஷனா? என்னைய கல்யாணம் பண்ணி அப்படியே வாழ்க்கை அப்படியே ஜாலியா வாழ்றவர் சார். என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
உலகம் 48 கிலோன்னு ஏன் தெரியுமா தங்க சொன்னேன்? நீ தானடா என் உலகம், நீ 48 கிலோ தானடா, அப்ப இந்த உலகமும் 48 கிலோ தானடா. அப்படி சொன்னா குடும்பம் சந்தோஷமா இருக்குங்க.
அருமமா அருமமா.
நான் இப்ப நிகழ்ச்சி முடிச்சு என்னன்னு
அதே மாதிரிதாம்மா என் பொண்டாட்டி என்னை பார்த்து சொன்னா, நான் அழகின்னு சொல்லி இந்த உலகத்துக்கே கேட்கிற மாதிரி சொல்லுங்க மாமான்னு என் பொண்டாட்டி சொன்னான்.
சரி,
நான் போய் என் பொண்டாட்டி காதுக்குள்ள சொன்னேன், நீ தாண்டி அழகின்னு சொன்னேன். ஏமா உலகத்துக்கே கேட்கிற மாதிரி சொன்னனே, என் காதுக்குள்ள வந்து சொல்றீங்களே அப்படின்னு கேட்டா, நான் சொன்னேன் என் உலகமே நீ தானடி அப்படி.
நான் இப்ப நிகழ்ச்சி முடிச்சு வீட்டுக்கு போவேன் இல்ல சார், நான் போற வரைக்கும் என் புருஷன் தூங்காம முழிச்சிட்டு இருப்பாரு சார்.
சரிம்மா. சே,
சக்தி ஏன் தூக்கம் வராது? ஏன் எங்க எனக்கு கூட்டு வந்தீங்க?
ஏ அவரும் தூக்கம் வராம தானே இங்க வந்து நிக்கிறாரு.
ஆஹா, ஏன் தெரியுமா சார், என் பொண்டாட்டிக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லையே, ஊர் ஊரா பேசி போய் அந்த தொண்டையெல்லாம் களைச்சு போய் வருவாளேன்னு சொல்லிட்டு எங்க வீட்டு தூதுவளை செடியில இருந்து நான் ஒரு தூதுவளை இலைய அரைச்சு ஒரு ரசம் வச்சு எனக்காக வெயிட் பண்ண அது காதலுங்க.
ஏமா? ஆகா, அருமமா அருமமா.
தூதுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
தூதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா. தூங்காமணி விளக்கு தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. அந்த இந்திரன் சந்திரனும் மாமா வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொந்தரவு செஞ்சிடணும். நான் தான் தாயே உன் தாயே மாமனை கழுவி கட்டிக்கணும்.
புது வளையலை அரைச்சி தொண்டையிலதான் நினைச்சி நானும் கூட பேச போற மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்கு தூண்டி விட்டு எரிய வச்சி உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. கண்டிப்பா.
அதாவது இப்படி சொல்லி நான் நிறைவு செய்யறேன். இங்க பாத்தீங்கன்னா அப்பாக்களுக்கு கஷ்டம் இருக்கதாங்க செய்யும். உண்மையிலே இங்க உள்ள அப்பாக்கள்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அந்த சவாரி முடிச்சுட்டு எங்க அண்ணன் ஒரு அண்ணன் டிரைவரா இருந்தா கூட சவாரி முடிச்சுட்டு அந்த காரை நிப்பாட்டி போட்டு நைட்டு 10 மணி 11 மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ என் பிள்ளை தூங்கிருமேன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா ஒரு முட்டாயை வாங்கிட்டு அப்படியே வேக வேகமா வீட்டுக்கு போவாங்க. ஆனா போன நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த பிள்ளை தூங்கிரும். தூங்குனா கூட அந்த பிள்ளை வாயில அந்த முட்டாயை பிரிச்சு வாயில வச்சப்ப அந்த பிள்ளை தூக்கத்திலேயே சப்பி சப்பி சாப்பிடும்ல, அது சாப்பிட்டுக்கிட்டே வாயிலேருந்து ஒழுகக்கூடிய அந்த எச்சியை எடுத்து அந்த அப்பா தன்னுடைய வாயில வச்சு, ச்சே என் புள்ள எச்சிக்கு நிகரா அந்த தேவாமிர்தம் கூட கிடையாதுன்னு சொல்லி காலையில இருந்து நைட்டு வரைக்கும் பட்ட அத்தனை கஷ்டமா அந்த பிள்ளையோட துளி எச்சில்ல அந்த அந்த தகப்பனுக்கு அந்த இடத்துல சந்தோஷம் கிடைக்குதுன்னு சொன்னாக்கா, இங்க உள்ள எல்லாருமே பாத்தீங்கன்னா கஷ்டப்படுறோம் தான். பிள்ளைய கூட்டிட்டு ஒரு கடைக்கண்ணிக்கு போனா கூட அப்பா எனக்கு பலூனை வாங்கி கொடு, அப்பா எனக்கு பொம்மையை வாங்கி கொடு புள்ள கேட்கும். நம்மள்ட்ட காசு இருக்காது. வீட்டுல பாத்தீங்கன்னா அப்படியே மனசு உடைஞ்சு வருவோம். ஆனா பிள்ளைங்களுக்கு எது தெரியுமா சந்தோஷம்? அப்பா வாங்கி கொடுக்கக்கூடிய விளையாட்டு பொருளை விட அந்த அப்பாவே விளையாட்டு பொருளா மாறினா தான் உங்க பிள்ளைங்களுக்கு கூட சந்தோஷம்னு சொன்னாக்கா, அந்த பிள்ளைய முதுகுல தூக்கி வச்சு அப்படியே ஒரு யானை சவாரி சுத்தி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருக்குங்க சந்தோஷம். அதே மாதிரி தாங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கஷ்டம் வருதே கஷ்டம் வருதே நினைச்சு அதை கஷ்டப்படாம அதை எப்படி சமாளிக்கலாம்னு நினைச்சு கொஞ்சம் நேரம் நம்ம அமைதியா உட்கார்ந்து யோசிச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா வாழ்க்கையில தீர்க்க முடியாத கஷ்டங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. செத்தவங்களுக்கு செலவச்சு மாலை போடுறதை விட்டுட்டு உங்களுக்கு பெத்தவங்களுக்கு இலை வச்சு சோறு போடுங்க. அப்பா அம்மா இறந்த பிறகு திதி கொடுக்கறது பெருசு கிடையாது. அவங்க உசுரோட இருக்கும் போது செலவு கொஞ்சம் நிதி கொடுத்தீங்கனாலே போதும், உங்க அப்பா அம்மா சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாட்டி நம்ம நன்றி, வணக்கம்.